I think இந்த ஒரு 3-4 டேஸாக கொஞ்சம் சோஷியல் மீடியா போஸ்ட் பார்த்தேன், அப்புறம் சில வீடியோஸ் பார்த்தேன். என்னைக்கானும் 2025ஆலேயாவது நம்மளோட இந்த ஒரு ஜட்ஜ்மெண்டல் சொசைட்டி மாறாதா அப்படின்னா அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சம்வேர் அரவுண்ட் எனக்கு 14 வயசு இருந்த போதோ என்னவோ என்னோட தாத்தா காலமானார், கிட்டத்தட்ட 94 வயசில். அப்போ எங்கள் பாட்டிக்கு 86 வயசோ 87 வயசோ. அப்போ வந்து இதே மாதிரி தான் தாலியை கட்டுறது, அப்புறம் அந்த வளையலை இது பண்ணுறது, அத்தை பண்ணுறதுன்னு என்னென்னவோ பண்ணாங்க. ஒரு 88 வயசு லேடிக்கு. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ பண்ணிட்டோம், ஏதோ நடக்கட்டும்னு ஏதோ விட்டுட்டாங்க. அண்ட் இப்போ ரீசண்டாக எங்களோட ஃபேமிலியில் ஒரு எங்கள் மாமனார் போன போது there was one thing that we all wanted to say that இந்த மாதிரி இந்த சோ கால்ட் ரிச்சுவல்ஸு, அப்புறம் அந்த தோளில் துணி போடுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் வந்து we stood basically. என்னோட மாமியாரோட my husband and my brother in law were very steadfast that இந்த மாதிரி இந்த அனாவசிய ரிச்சுவல்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு. இந்த பொட்டு, இந்த பூ, இந்த கையில் வளையல், மோதிரம், நகை, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிறந்த உடனே நம்ம வீட்டில் போடுறாங்கல்ல, அது என்னவோ நம்மளுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் கல்யாணமான உடனே அதனோட ஒரே சொந்தக்காரர் அந்த கணவன், அந்த கணவன் கிளம்பினா இந்த கலர்லாம் அழிஞ்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று இந்த பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. It's high time that in 2025 in case யாருக்கும் அந்த மாதிரி நடக்க வேண்டாம், பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா வீட்டில் இருக்கிற சின்னவங்களாவது தயவு செய்து இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே கணவனை இழந்த ஒரு ஒரு சோகம், அந்த ஒரு கிரீஃப், வாழ்க்கை துணையாக நினச்சி கடைசி வரைக்கும் எவ்வளோ, ஐ மீன் நம்ம வந்து வாழ்க்கை ஒரு 90 வயசு இருக்குமோ 80 வயசு இருக்குமோ, அது வரைக்கும் நம்ம வந்து அவங்களோட இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்போது நடுவிலேயே வந்து ஒருத்தவங்க கிளம்பி போகும்போது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் போன மாதிரி இருக்கும். ஒரு வாழ்க்கை துணை போகும்போது அவங்கள திருப்பி உக்காத்தி வச்சு அவங்கள திருப்பி வந்து பிகினிங்லேருந்து எல்லாத்தையும் நகையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு வளையல்லாம் செஞ்சு, எனக்கு பரம சத்தியமாக புரியல. I don't understand when இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த சோகால் முற்போக்கு கலாச்சாரம் தானே சொல்லிட்டு இருக்கோம், பெண்ணியவாதம் பத்தி பேசுற ஒரு கலாச்சாரம் தானே. இதை மட்டும் இன்னும் அபாலிஷ் பண்றதுக்கு இன்னொரு ஒரு பெரியாரோ ஒரு அம்பேத்கரோ வந்தாதான் இப்பெல்லாம் முடியுமா? ஏன்னா சதி நிறுத்துறதுக்கு ஒரு ஆண்பளை தான் கிளம்பி வர வேண்டியிருந்தது. ராஜா ராம் மோகன் ராய்னு சொல்றாங்க, அதுல எத்தனை பேருன்னு தெரியல. Except I think a couple of things where women were given credit for abolishing some really horrendous systems like the Devdasi system. முக்காவாசி நம்மளுக்கு ஒரு ஆண் சேவியர் வேண்டியிருக்கு சொசைட்டிக்கு. ஒரு ஆம்பளை வந்து தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த மாற்றணும் அப்படின்னு சொன்னாதான் வந்து பெண்களும் மற்ற ஆண்களும் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தயவுசெய்து 2025 ஆச்சு, ஏஐல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த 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 தாலியை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த ஒரு பொட்டு, குங்குமம், வளையல், இவங்கெல்லாம் தான் சுமங்கலி, இவங்கெல்லாம் சுமங்கலி இல்லை, இதை கொஞ்சம் தயவுசெய்து நிறுத்திடலாமே. ஒருத்தரோட ஒருத்தங்களோட நம்ம இந்த உலகத்தில் வரோம், நம்ம வந்து பிறக்கிறோம், அட் சம் பாயிண்ட் நம்மளுக்கு டைம் டிக்கிங் வந்து நின்றுச்சுன்னா it's time for us to exit. அதில் வந்து ஒருத்தங்களோட உயிரோட இருக்கிறவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற கலர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வெள்ளையாக்கிட்டு தான் போவேன். இந்த கான்செப்டே எனக்கு புரியல. I really hope it is time to end it.
Chinmayi Tamil சினிமாவில் ஒரு இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் ஆவார். ஆனால் அவரது குரல் பாடல்களில் மட்டுமல்லாமல் சமூக அநீதிகளுக்கும் எதிராக பேசும்போது மிக வலிமையாக ஒலிக்கும். மீட்டு விவகாரத்தில் தனக்கு நடந்த பாலியல் அத்துமீறலை தைரியமாக பொதுவெளியில் பேசி தமிழகத்தின் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியவர். அப்போது தனித்து விடப்பட்டாலும் தன் நிலைப்பாட்டில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காத சின்மயின் புதிய குரல் இப்போது சமூகத்தில் உள்ள ஒரு ஆழமான அவலத்தை பற்றி பேசியிருக்கிறது. சின்மயி சில வருடங்களுக்கு முன்பு பேசியது திரைத்துறையில் ஒரு பூகம்பத்தையே ஏற்படுத்தியது. சின்மயி பேசியதால் பல துறைகளில் உள்ள பெண்களுக்கும் தங்களுக்கு நேர்ந்த பாலியல் தொல்லைகளை வெளிப்படையாக பேசத் தொடங்கினார்கள். ஆனால் இந்த தைரியத்திற்கு சின்மயி கொடுத்த விலை அதிகம். மீட்டு விவகாரத்தால் அவருக்கு தமிழ் திரையுலகில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. 7 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் தமிழ் படங்களில் பாடல்கள் பாடுவதும் இசை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையும் தவிர்த்து வந்தார். மேலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் அது ஒரு இருண்ட காலமாகவே அமைந்தது. இதைத் தொடர்ந்து சமீபத்தில் கமலஹாசன் நடித்த தக்லை படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் அவர் பாடிய முத்தமலை பாடல் அவருக்கு ஒரு கம்பேக்கை கொடுத்தது. மேலும் இது அவருடைய கலை பயணத்தில் இருந்த தடைகளையும் உடைத்தது. ஆனால் இப்போது அவர் மீண்டும் ஒரு சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார். அதாவது கணவனை இழந்த பிறகு பெண்கள் தங்களுடைய பொட்டு, வளையல் மற்றும் அலங்காரங்களை அகற்றி அலங்கோலப்படுத்துகிறார்கள் என்ற அவலத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவர் பேசிய வீடியோவில், நாம் பிறக்கும் போதே நமக்கு நகை போடுறாங்க, பொட்டு வைக்கிறாங்க, வளையல் போடுறாங்க, பொண்ணு என்றுதான் எல்லாம் பண்றாங்க. ஆனால் கல்யாணமான பிறகு அது அனைத்துக்கும் சொந்தக்காரன் கணவன் தான். அந்த கணவன் கிளம்பிட்டா இந்த கலரை எல்லாம் அழித்து விடணும் என்ற மனநிலை தான் இப்போது பலருக்கும் இருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டிலும் இந்த நடைமுறை மாறவில்லை என்றும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே அவங்க கணவனை இழந்த தவிப்பில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுடைய கோலத்தை அழிப்பது நியாயம் இல்லை. இதையெல்லாம் பத்தி பேச இன்னொரு பெரியார் போன்ற ஆண்கள் தான் வர வேண்டுமா என சின்மயி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்வி நம் சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் பழமைவாதத்தை காட்டுகிறது. ஒரு பெரியார் வந்துதான் இந்த சமூக அவலங்களை மாற்ற வேண்டும் என்பதில்லை. ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என பாடகி சின்மயி வீடியோவாக பேசி வெளியிட்டுள்ளார்.